வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் நாவற்குழி ஏ நைன் வீதியில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் விற்பனைக்காக வந்திருக்கிற ஏழு பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குனால் ஏனையின் வீதியிலிருந்து போற கிளை வீதியான அமிர்தா வீதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த அமிர்தா வீதி வந்து நாவற்குழியோட சிவன் கோயில், பெட்ரோல் பங்க் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அதற்கு பக்கத்துல தான் இந்த கிளை வீதி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியட உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற காணி. மொத்தமாக ஏழு பரப்புகளை கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது ஏனையின் வீதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது அரச காணியாக அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து நான் கூகுள் வரைபடத்தில் ஒருக்கா தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு சமதரையான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் அதை காணொலியில பார்க்கலையே உங்களுக்கு தெரியும். இரண்டு பக்கமும் பாதைகள் அமைந்த காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து இந்த வீட்டோட உரிமையாளர் ஒரு அவசர தேவை கருதி இந்த காணியை விற்பனை செய்யணும். நாங்கள் காணியட கடைசி எல்லை வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணிக்கு பக்கத்திலேயே ஒரு சில குடிமனைகளும் அமைஞ்சிருக்குது. இங்கிருந்து பார்க்கலையே ஏனையின் வீதியில வாகனங்கள் போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல நீங்கள் பார்க்கிறதான் இந்த காணிக்கு வாரதுக்கான பாதை. பதினைந்து அடிகளை கொண்ட பெரிய பாதையாக இது அமைஞ்சிருக்குது. காணியட இரண்டு பக்கமும் பாதைகள் அமைஞ்சிருக்குது. பக்கத்துல குடிமனைகள் அமைஞ்சிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். காணியட வரைபடத்தை உங்களுக்கு திருப்பி ஒருக்கா காட்டுறேன். இந்த காணி வந்து ஒரு நீண்ட கால நோக்கோட முதலீடு செய்ய விரும்புகிறார்களுக்கு ஒரு ஏதுவான காணியாக இது அமைஞ்சிருக்குது. இல்லாட்டி ஒரு குறைந்த ஒரு மூலதனத்தோட ஒரு காணி வீடு கட்ட விரும்புகிற ஆட்களுக்கும் இது ஒரு ஏதுவான காணியாக இது அமைஞ்சிருக்குது.
இந்த காணியோட உரிமையாளர் வந்து இந்த மொத்த ஏழு பரப்புகளையும் ஒன்றாக விற்பனை செய்யறதுக்கு தான் விரும்புகிறார். பிரித்து பிரித்து விற்பனை செய்யறதுக்காக அல்ல. குறைந்த விலையிலான காணியாக இது அமைஞ்சிருக்கிறதால இது மொத்தமாக தான் இந்த காணியை வந்து விற்பனை செய்ய விரும்பினோம். இந்த காணியோட விலை விவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பரப்பு ஐந்து லட்சப்படி ஏழு பரப்புகளும் மொத்தமாக முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இந்த காணியை வந்து விற்பனை செய்யறதுக்கு இந்த உரிமையாளர் விரும்புகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அவசர தேவை கருதி தான் இந்த காணியை விற்கணும். முதலீட்டு நோக்கத்துக்காக அல்லது ஒரு மீள் விற்பனை நோக்கத்துக்காக விரும்புகிற ஆட்கள் இந்த காணியில வந்து முதலீடு செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறது மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.